சத்த இருங்கட்டி, அதை ஏமாட்டத்துக்கிட்ட பேசிட்டு வாரேன். ம் ஒரு நிமிஷம் நிம்மதி விடாத அந்த பொம்பளை. ம் போனாலும் என் சிந்தனையிலே இருக்க மாட்டேங்குது. என்ன தாக்கி தின்னா என்ன, கறியை வாங்கினாலா பொரிச்சாலா, இது சந்தோஷமா இருந்தாங்களா, சண்டை போடலையா, என்ன எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பொம்பளை கூப்பிடுவாப்ப. வேற என்னத்துக்கு கூப்பிடுறா? ம் இன்னும் அம்மா அக்கறை என் மேலே ஒன்றும் கிடையாது பார்த்துக்க. எட்டியே ஏ சொல்லி நான் பேசிட்டு இருக்கேன், அதுக்கிட்ட ஏதோ பிரிச்சில் ஏதோ தின்னு திண்டா போய் எடுத்துக்கிட்டு வாட்டி, எனக்கே பசி எடுக்குது. எல்லா சாப்பாடு செஞ்சு இந்த மனுஷனுக்கு கொட்டி கொடுத்து அனுப்பி விட்டு மிச்சத்தெல்லாம் கிடக்கு, சாப்பிட முடியாத பாரு. இங்கே வந்தா இவ ஒரு சிலுக்கு வேலை போட்டு கிடக்கறா. ம் இவன் நம்ம மிச்சர் ஏதாவது இருந்ததுன்னா எடுத்துக்கிட்டு வா போ. அத்தை என்னத்த பண்றீங்க நீங்க? இல்லாத எனக்கு மனசே நொந்து போச்சு அத்தை. என்னத்தை நான் சொல்றது, கையும் ஓடல காலும் ஓடல அத்தை. ம் நீங்க எப்போ போனீங்களோ அப்பிலே இருந்து அண்ணன் தண்ணி இல்லாம கிடக்கிறனே அத்தை. நீங்க இருந்தீங்கன்னா எனக்கு எம்மா நிம்மதியா இருக்கும். நீங்க இல்லாத நேரமா பார்த்து உங்க மாவளவ வருவாள்வளோன்னு பயமா இருக்கு அத்தை. ம் என்னமோ ஊருக்குள்ள பேசிக்கிறாங்களா அத்தை? ம் என் மவளை உங்க பேத்திய கடத்திட்டு போய் அந்த குரங்கு பயலுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களாம். ம் அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க அத்தை. எனக்கு கஷ்டமா இருக்கு அத்தை, கஷ்டமா இருக்கு. இந்த நேரம் பார்த்தா நீங்க போகணும். ஏன் அத்தை நீங்க இந்த நேரம் பார்த்து ஏன் போகணும்னு சொல்லுங்க பாப்போம். இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு போகக்கூடாது, நாங்களும் நிம்மதியா இருந்திருப்போம்ல. ம் என்ன அத்தை இப்படி பண்ணிவிட்டீங்களே, எனக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்கு. எந்த நேரம் பார்த்து உங்க மவளவு வருங்க என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த குட்டி வேற வெளிநாட்டுல கிடக்குறா, அவன் வேற அந்த பக்கம் என்கிட்ட வேலை செய்யறான்னு நேரா போய் போய் தாலி கீழே கட்டி விடணும் பயமா இருக்குது. நம்ம வேற பார்த்து பெரிய கோடிக்கார மாப்பிளை பார்த்து வச்சுக்கிட்டு கனவு காண்டுகிட்டு இருக்கிறோம். என்ன நடக்க போதோ தெரியலையே அத்தை. ஏன் அத்தை நான் இவ்வளோ பேச்சு பேசுறேன், என்ன அத்தை கம்முன்னு இருக்கீங்க?
இங்கே பாரு அக்கா, நம்மக்கிட்ட என்னன்னு அந்த பொம்பளை பற்றி திட்டி விட்டு எப்படி பேசுது பற்றியா போகணும்ல. ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணும் தான் பாரு. ம் நம்மக்கிட்ட திட்டின சுருக்கில் டக்குன்னு மாறி பேசுது இந்த அக்கா. இப்படி தான் மாமியாரை கைக்குள்ளே போட்டு வச்சிருக்க மாட்டுக்கு. சரி சரி, நல்லா இருந்தால் சரிதான், அதுக்குன்னு இம்மா சொம்பு தூக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான்லாம் என் மாமியாரை போடி இவளை அவளைன்னு தான் பேசுவேன். எனக்கெல்லாம் கோவம் வந்தால் இந்த உனக்கு தெரியும்ல லலிதா அக்கா, ம் என்னைய போட்டு அவங்க மவ என்னை நாத்தனாக்காரி போட்டு அடிக்கும்போது கொண்டு போய் இழுத்து கொண்டு போய் செயலில் விட்டு நான் மொத்தத்துக்கு நாலு பேரையும் அதுலேருந்து என் மாமியார் என்கிட்ட ஒரு படி எட்டக்க தான் நின்று பேசும் பார்த்துக்க. என்ன அப்புறம் நமக்குன்னு ஒரு மரியாதை இல்லையே. ம் செவுனோன்னு இருந்துட்டு போகிறதுக்கு என்ன, நம்ம என்ன நம்ம வீட்லையா பிறந்துருக்குறோம்? ம் நம்ம பிறந்தாலும் கட்டிக்கிட்டு வரலையே வேறு வீட்டுக்கு. அங்கே வந்தால் அங்கே பிறந்த வீட்லேயும் நமக்கு உரிமை இல்லை, கட்டிக்கிட்ட வீட்லேயும் நாத்தனாக்காரி வாழு வாழுவோம். ம் என்ன இது வேலை, இதெல்லாம் நம்மளால் தாங்க முடியாது. அதனால தான் எதுவாக இருந்தாலும் ஏட்டிக்கு சாட்டின்னு ம் நல்லா ஏட்டிக்கு போட்டி பேசிக்கிட்டு உட்காந்துருக்கிறது நான். பின்ன என்ன எம்மா உருகுது பாரு, எனக்கு ஆத்திரமா வருது. ஏக்கா அந்த பக்கம் போய் பேசு போக்கா.
ஏட்டி சரி சும்மா இருக்க சொல்லி நானே நடிக்கிற இவன் நடி அந்த பொம்பளை காதுல விழுற மாதிரி பேசுறாள.
என்ன சொல்கிறாய்? போன விஷயம் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு வாரஞ்சத்தை கம்முன்னு இருக்க, அப்புறம் வந்து சொல்லிக்கிறேன் உங்ககிட்ட. என்னடி இது உங்ககிட்ட நான் பதில் சொல்ல ஆள முடியலையே. கேட்டியே உன் மாமியார் இருந்தா போயிருக்கிறா, என்ன ஏது எவ்வளோ கொண்டு போனாலுவோ மாமங்காரனோ நமக்கு தெரியாது, எம்மா காசு கொடுத்துருக்கானோ என்னன்னு விசாரிக்கிறது இல்லையே. ரெண்டு மாசத்துக்கு டூர் ஆமா, முன்னாடி ஒரு மாசத்துக்கா இப்போ ரெண்டு மாசத்துக்கு டூர் போட்டாங்களாம் பார்த்துக்க. எங்கள் இமயமலை வரைக்கும் போய் பார்த்துட்டு வர போதுலாம். இவளுக்கு இருக்கிற உடம்புக்கு குச்சி குச்சா நல்லா விரைச்சி போய் நிற்காது அந்த ஐஸ் கட்டியில. ம் எம்மா ஆசையை பற்றியா, எவனோ ஒருத்தவன் நம்ம பிள்ளை நம்ம பிள்ளை பிள்ளைய பெற்று போட்டுட்டோம் கருமத்துக்கு, அதுக்குன்னு அவன் காசு மனம் தெல்லாம் போட்டு அழி அழிப்போம். அவன் புள்ள மண்டாட்டி எப்படி போனால் நமக்கு என்ன நடுத்தரலைன்னா நமக்கு என்ன நிற்கிறாளோ அந்த கிளவிவோ. இது என்னன்னு கேட்டுக்கிட்டு இவரோட சந்தோஷத்தையே நம்ம நிம்மதியாக வைக்கக்கூடாது பாரு. ம் என்ன எம்மா காசு கொடுத்தானு தெரியல இந்த மனுஷன். இமயமலை வரைக்கும் போயிட்டு சிம்லா அது இதுன்னு எல்லா ஊரையும் சுத்தத்துக்கு எவ்வளோ ஆகும் தெரியுமா? இது வேணா கொஞ்சம் கொஞ்சம் தீனியா திங்கும். ஏ சாமி அம்மா தீனி திங்கும் பார்த்துக்குங்க இதுவா. எனக்கு டென்ஷன் ஆகுதுன்னு நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஐஸ் ஃபஸ்ட்டு ஐஸ் வச்சு தாண்டி பிடிக்க முடியும். ஏட்டி லலிதா இவ்வளோ என்னடி இவ ஏடா கூடமா இருக்கிறா?
சரி சரி பேசுக்கா நீனு, அவளை நான் சமாளிச்சுக்கிறேன், பேசி என்ன ஏதுன்னு கேளு. அப்புறம் அந்த பொம்பளை லைனில் கத்திட்டு கிடக்க போகுது கவாங்க கவான்னு.
ஓட்டு என்னடி பண்ணுறீங்க? ம் ஏடுபட்டவளா? ம் என்னடி வீட்டு பக்கத்தில் வீட்டுக்கு போகணும், டெலிஃபோனில் போகணும் அடித்தா போகணும் எடுக்க மாட்டேங்கிறீங்க, ஒன்றும் எடுக்க மாட்டேங்கிறீங்க. எங்கே நம்ம போய் தொலைஞ்ச நீனு? ம் நான் இப்படி கிளம்பி வந்த உடனே உனக்கு என்ன துள்ளு விட்டு பிடிச்ச? வீட்டுக்கு நான் என்ன சொல்லிவிட்டு வந்தேன், ரெண்டு மாதத்துக்கு போகிறோம் டீ. ம் வீட்டுக்குள்ளே இருங்கட்டி இந்த திருட்டு பாயில வர சுற்றி கிடக்கானும், நம்ம கீட்டா போட்டு நகையெல்லாம் கொள்ளை அடிச்சுட்டு போட போகிறானுன்னு நான் சொல்லி சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீ எங்கடி போனேன்? ம் என்னடி நீ சொல்கிற வச்சுக்காக்கா வீட்லேயே இல்லாத பொழுதே இருக்கு சுற்றிக்கிட்டு தெரியாத. யாராவது ஒருத்தவங்க வீட்டில் இருந்தாங்க, நீ போன வந்த ஒன்று யாரும் எதுவும் கேட்கல. ம் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் உனக்கு என்ன வெளியில் வேலை இருக்கும்? எதுவாக இருந்தாலும் என் மாமன் வாங்கிட்டு வந்து கொடுக்குறானே எடுபட்டவளா? ம் சரி சரி, ம் உன்னை என்ன திட்டுறதுக்கா போகணும் போட்டோம், அது கிடக்கட்டும். அட்டி இங்கே அருட்டி இமயமலை என்ன பல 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 பலன்னு மின்னுருட்டி வெள்ளி கணக்கில் அந்த அளவுக்கு இருக்குட்டி. சைஸு கட்டி நடுக்குறட்டி, பயங்கரமாக நடுக்குடி, அந்த கணக்கில் நடுக்குடி. அப்புறம் இன்னைக்கு தான் இங்கே வரத்துக்கு மட்டும் ஒரு ஆளை மேலே வரைக்கும் கூட்டுக்கிட்டு போய் கிட்ட விடுறதுக்கு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கேட்குறாங்கட்டி. ம் என்னம்மா என் மவங்காரன் என் கையில் ஒரு அளவுக்கு காசு கொடுத்ததால சமாளிக்க முடிஞ்சிட்டு எல்லாருக்கும் சேர்த்து தரம் கொடுத்துட்டு போனான். ம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது டீ. நான் சொல்லலை, இந்த பொம்பளை கிட்ட இந்த பொம்பளை மட்டும் போச்சு, என் பெரிய மாமியார் போச்சு, என் மாமனார் போனாங்க, இந்த பொம்பளை போச்சு. இது ஒரு ஆளுக்கு மேலே போயிட்டு வரதுக்கு இருபத்தஞ்சாயிரம் கேட்கறானுங்களா அங்கே இருக்கிறவனும். அப்போ எத்தனை பேர்? மூணு பேராச்சே. ஐயோ ஐயோ என் புள்ள சம்பாதிக்கிற பணம் எல்லாம் அப்படி தான் செலவு பண்ணுறானோ இந்த கிறுக்கு பயவ. இருக்கட்டும் இருக்கட்டும், சாயங்காலம் ஆஃபீஸ் விட்டு வரட்டும் தானே இருக்கிறேன். ஏ சாமி என்னென்னமோ கதை சொல்கிறாட்டி இந்த மொட்டச்சி. எட்டி எட்டி சொல்லி உன் மாமியாருக்கும் உன் புருஷங்காரன் எம்மா காசு கொடுத்தான்னு தெரியலையே, அதை ஒரு பக்கம் விசாரிக்கீங்கன்னு. ம் ஐயோ நம்ம புள்ளியோட கட்டி கொடுக்கறது காசு பணம் சேர்த்து வைக்கிறதுக்கு என்ன பாடுபட்டு வச்சிருக்கிறோம். இப்போ பாரு இவ்வளோ பட்டிலே ஊர் ஊரா சுத்த போயிட்டாலும் நம்ம அப்பயாவது தொழில் வச்சு நல்லபடியாக ஒரு பணத்தை சம்பாதிக்கலாம்னு பார்த்தா இவ்வளோ இப்படி தனியாக செலவு பண்ணுறா. நம்ம இதை இறுக்கி பிடிக்க வேண்டியதா இருக்கு. பெற்றவங்களுக்கு தானே புள்ளையோட கஷ்டம் தெரியும், இவ்வளோக்குலாம் என்ன தெரிய போகுது? ம் எல்லாம் நம்ம கழுவி ஆகிவிட்டோம், நம்ம பிள்ளைவளம் வளர்ந்து சம்பாதிக்குதுவோ, நமக்கு கொடுக்காத யாருக்கு கொடுக்கணுன்ற என்ன திருட்டு அண்ணன் மட்டும் திருட்டு அண்ணா.
ஐயோ என்ன சொல்கிற? ஒரு லைனுக்கு போயிட்டு வர்றதுக்கு இருபத்தஞ்சு ரூபாயா? ஐயோ கடவுளை கடவுளை, என்ன அக்கா, அப்போ இந்த மனுஷன் எம்மா காசு கொடுத்தானு தெரியலையே. ம் சரி சரி, நீ ஒரு பக்கம் பேசு, நான் போய் ஒரு பக்கம் என் புருஷன்கிட்ட பேசணும். எடுபட்ட பைய ரெண்டு லட்ச ரூபா காசு கொடுறான்னதுக்கு ஊட்ட விட்டு ஓடி போனானே என்கிட்ட. ம் இப்போ என்ன ஆத்தாளுக்கு மட்டும் கொடுக்குறானே? ம் நம்ம மட்டும் என்ன கேவலம் முட்டமோ? அஞ்சு கோடி கொண்டு வந்தோம், அஞ்சு கோடி. ம் ஒரு கோடி ரெண்டு கோடியா அஞ்சு கோடி கொண்டுக்கிட்டு வந்தோம் சீர்வரிசை. ம் இதில் இந்த ஆளுக்கு எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுக்க முடியல, ஆத்தாக்காரிக்கு மூணு லட்சத்துக்கிட்ட மேலே கொடுத்து அனுப்பியிருப்பான்டக்கா அக்கா. இல்லைன்னா ஒரு இடத்துக்கு மட்டுமே இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்கன்னா இன்னும் எத்தனை இடம் சுற்றி பார்க்கணும் சொல்லு பார்ப்போம். காசு இல்லாத போக முடியுமா அக்கா? ஐயோ இவங்க இந்த குடும்பத்தில் வந்து மாட்டிக்கிட்டு நான் சிரிப்பா சிரிக்கிறேன் பாரு, சிரிப்பா சிரிக்கிறேன். ம்.
அப்புறம் என்ன அத்தை, இந்த மொதவே எடுத்த உடனே இமயமலைக்கு போயிட்டீங்களே ஏன் அத்தை? ம் வரும்போது எனக்கு உங்கள் பேத்தியோளுக்கு உங்கள் பிள்ளைக்கெல்லாம் ஏதோ வாங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பொருளாக பார்த்து. ஏன்னா இங்கெல்லாம் நம்ம ஊர்லலாம் கிடைக்காதத்த, அங்கேயே பத்தாயிரம் கணக்கில் இருக்குன்னா இங்கே எப்படி பார்த்தாலும் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கு விற்கும் அத்தை, பார்த்து வாங்கிக்கிட்டு வாங்க. இன்னொன்று இந்த குங்குமப்பூ இருக்குல்ல, குங்குமப்பூ அது ஒரு கிராமே ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரமா ஆக்கும். ம் நீங்கள் ஒரு ஒரு பத்து இருபது கிராம் வாங்கிக்கிட்டு வாங்கன்றனே. இந்த பிள்ளை இருக்கிறாள் கீதா, கல்யாண நெருக்கத்தில் அவள் மூஞ்சி என்னமோ பல பலன்னு நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கிறதுக்கு அந்த குங்குமப்பூ தான் போட்டு பால் குடிக்கணும்னு சொன்னிச்சு உங்கள் பேத்தி. அதனால தான் கேட்டேன், வேற எதுவும் தப்பாக எடுத்துக்காதியே. ம் நான் இந்த சின்ன குட்டி தான் கண்ண கரேர்னு கிடக்குறாள. ம் இவளும் இந்த கல்யாணம் அவ படித்து முடிச்சு கல்யாணம் போ கட்டி கொடுக்குற வரைக்கும் ஒரு அளவுக்கு நம்ம கலர் ஏற்றினோம்னா தான் நல்ல மாப்பிள்ளையா பிடிச்சி கட்டி கொடுக்க முடியும். இல்லைன்னா நல்லா வேலை பொண்ணுன்னு கார் இப்படி போடுவாங்க நம்ம மூஞ்சில, அப்புறம் நம்ம போட்ட கனவெல்லாம் பலிக்காதத்த. சொல்றது புரிஞ்சிச்சா என்ன? ஓகே, என்கிட்ட அம்மா காசு எங்கிட்ட போறட்டு நானும் ம் மூணு பேரும் சேர்ந்தோம்னா நீ சொன்ன கணக்கில் வாங்கிக்கிட்டு வரலாம். இந்த கிறுக்கு எடுபட்ட எக்காக்காரியும் என் புருஷன்காரனும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு பின்னாடி உட்காந்துக்கிட்டு கும்மாளம் கொட்டிக்கிட்டு வராங்களா கும்மாளம். நானும் ம் இவ சொல்லி மாமியாரும் தான் உக்காந்துக்கிட்டு வாரம் பாரு, எல்லாம் என் தலையெழுத்து தலையெழுத்து. ம் நான் என்னத்த சொல்கிறது, என்ன ஒன்றும் சொல்ல முடியாது டி, அந்த அளவில் இருக்கிறோம். ம் புருஷன் கூட வந்துவிட்டு ரெண்டு பொண்டாட்டியை கூப்பிட்டு வரவோம், அந்த பக்கம் பேசணும் இந்த பக்கம் பேசணும். ம் என்ன போய் இப்படிப்பட்ட போ, எனக்கு வாயில் அசிங்க அசிங்கமாக வரட்டு. ஏன்டா இந்த டூருக்கு வந்தோம்னு இருக்குட்டி. ரெண்டு செரிக்கும் பயலும் சேர்ந்துக்கிட்டு கும்மாளம் அடினாலும் அடிக்கிறாங்க, அப்படி அடிக்கிறாங்கட்டி எனக்கு மனசே கலட்டி. ம் ஏன் வந்தோம்னு இருக்கு. சரி சரி நல்லா சாப்பிடுங்க, நாங்கள் ராமேஸ்வரம் காசின்னு போகிறோம்னு நினச்சிக்கிட்டு கறி மீன்லாம் ஆக்காட இருக்காதீங்க, நல்லா சாப்பிடுங்க. ம் என் மகளும் வந்தா எனக்கு என்ன ஏழுன்னு ஒரு முதல்ல ஒரு போனை போட்டு சொல்லிவிடு. ம் அப்புறம் அவளை போன்லேயே விரட்டி விட்டுறேன். இல்லைன்னா யாரும் இல்லை நாட்டில் உங்களை வந்து தேவலா சண்டை போட்டுட்டு கிடப்பாளுவ எடுபட்டவளுவ.
எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் கொடுக்க முடியல எடுபட்டவனுக்கு. ம் ஆத்தாக்காரிக்கு மட்டும் நல்ல ரொக்க ரொக்கமாக கட்டு கட்டாக எடுத்து கொடுத்து அனுப்பியிருக்கலாம் இருக்கு. வெளியூர் சுற்றுறது ரொம்ப முக்கியமாக. நம்ம என்ன ஆம்பளை பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சுக்கிறோம்? ஒரு ஐம்பது அறுபது பவுனு போட்டு ம் ஒரு தாலியை கட்டி வைக்கலாம்னு நம்ம இப்போவும் பார்த்தாக்கா ஐநூறு பவுனு ஆயிரம் பவுன் இல்லாத கட்டிக்க மாட்டேங்கிறான் எவனும் இந்த காலகட்டத்தில். அப்படி இருக்கக்குள்ள மவனுக்கு தான் சொத்து சேர்க்க வைக்க துப்பு இல்லையே இந்த ஆளுக்கு. அட்லீஸ்ட் பணம் காசை சேர்த்து வச்சு ஒரு பெரிய வீடு கட்டுவோம், ஒரு நல்ல ஒரு நாலஞ்சு காரு வாங்கி வைப்போம், நம்ம பையன் இப்போ படித்து நல்ல பெரிய டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஆகணும் அப்படின்னு ஒரு சொரணம் இருக்கா இந்த எடுபட்ட நாய்க்கு? இருக்கட்டும் இருக்கட்டும், வரட்டும். இன்னைக்கு இன்னைக்கு நெசமாலாம் அடித்து துருத்தி எங்கிட்டாவது துருத்தி விட்டுறான். எவளையாவது இழுத்துக்கிட்டு போகட்டும், எவன் இழுத்துக்கிட்டு போனாலும் சரி, மாதம் மாதம் சம்பளம் எனக்கு வந்தால் சரிதான். ம் எம்மா திமிரு கொண்டு போய் ம் வயசான ப கிழடுகளுக்கு ஒரு ஐயாயிரம் கொடுக்கலாங்க. ம் இந்த ஊரில் மூணு லட்சம் நாலு லட்சம் கொடுத்தாங்க, எல்லாம் தலையெழுத்துன்னு போச்சு அம்மா சாமி. ம் எல்லாம் நான் வந்த நேரம் சரியில்லை. என்னை பார்த்து என்னையும் பார்த்து ஏமாத்துறாங்களே கடவுளே, உனக்கு கண்ணு இல்லையா? என் மூஞ்சில நல்ல பெரிய ராமத்தை போடுறாரு என் புருஷங்காரர். பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிவிட்டு மறைச்சி மறைச்சி என்ன இப்படி பண்ணுறாருன்னு எனக்கு தெரியல. சரி சரி இருக்கட்டும், சாயங்காலம் போய் வச்சுக்கிறேன். இப்போவே பேசினோம்னா இந்த அக்கா பேசும்போதே நம்ம மரும வேலை நமக்கு கால் பண்ணுறா, எல்லாம் ஒன்றா இருந்துக்கிட்டு கூத்தடிக்கிற அளவு இருக்கு அப்படின்னு என்னென்னமோ கணக்கு போட்டுருவா இந்த பொம்பளை. அதுக்கட்டிலே அவன் அவனுக்கு வர போனை போட்டு உன் அவ உன் பொண்டாட்டி என்னடா இப்படி பேசுகிறா அப்படி இப்படின்னு போட்டு எனக்கும் அவருக்கு சண்டையை ஏற்படுத்தி விட்றா. நான் போய் வீட்டில் பிடிக்கிறேன் கிடுக்கு பிடியா.
சரிங்க அத்தை, நீங்கள் சொல்கிறது தான் அத்தை கரெக்டு. ஏன் அத்தை காசி ராமேஸ்வரம் போறீங்களே, நாங்கள் கறிமீன்லாம் ஆக்கக்கூடாது இல்லை அத்தை. ஏன் அத்தை நான் ஆக்கி உங்களுக்கு அது எதுவும் பாதகமாக ஆயிர போகுது அத்தை. அதனால தான் நாங்கள் காலைல கூட அந்த அவ யாரு சுள்ளி இருக்காள, சுள்ளி போன போட்டு எங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு இருக்கு எடுத்துகிட்டு வர அக்கா அப்படின்னா நான் தான் வானான்னு. இந்த சூழி மாடு இருக்கிறாள, அவ எம்மா எனக்கு மீன் பொரிச்சு கொடுங்கம்மா, மீன் குழம்பு வேணுமான்னு கேட்டா. அல்லடி நம்ம பாட்டி தான் ஊருக்கு போயிருக்கிறாங்களா, சாமி கோயிலுக்கு போயிருக்கிறாங்க, நீ யாட்டி இதெல்லாம் கேட்குற அப்படின்னு சொல்லி ம் சொன்னேன். என்ன பண்ணுறது, ஆக்கிறதுக்கெல்லாம் வேலை இல்லை அத்தை. நீங்கள் போய் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வாங்க.
என்ன முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்சிருச்சே. வீட்டில் என்னமோ புறா மயில் குயில் அயிலு உயிலுன்னுக்கிட்டு எல்லாத்தையும் பொறிச்சு வச்சுக்கிறேன்னு சொன்னுச்சே. ம் என்னடி இது டாமா பகலு கொல்ல போடுது யா சாமி. இதுகிட்ட கற்றுக்கிறதுக்கு நமக்கு நிறையா இருக்குது.
என்ன டீ நடிச்சு காட்டுறீங்க நடிச்சு? ம் என்னம்மா? ஆ என்ன என் மாவங்கார எல்லா லட்சணமும் சொல்லிவிட்டான், உங்கள் லட்சணம் எல்லாம். ம் நமக்கு ம- முயல் ஆக்கணியா, புறா ஆக்கணியா, ம் கோழி சிக்கனு மட்டனு எல்லாம் செஞ்சு போட்டியாமா. ம் போட்டு வருங்கால சம்மந்தி கேட்டாருன்னு போட்டு எல்லாத்தையும் போட்டு கொடுத்து விட்ருக்காமா. எனக்கும் சாப்பிட்றதுக்கு கொடுத்துருக்குறா. நீ என்னம்மா என் மாமன் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிவிட்டான்டி. இந்த மாதிரி ஆண்டி தலப்பு மாறின புத்தி பண்ணுற? ம் ஏட்டி, உன்னை நான் நல்ல ஒரு நினச்சிக்கிட்டு பேசுனேன். என்ன இதை மறைச்சா என்ன? இதை மறைக்கிறதால என்ன வந்து போச்சு உனக்கு பைத்தியக்காரி? ம் உன்னெல்லாம் என்னடி பண்ணுறது? சி, என்ன உனக்கிட்ட நான் உண்மையாக இருந்தாலும் நீ இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது டி. ம் நான் என்ன உண்மையாக இருக்கிறோம், நீ என்னன்னா இப்படி பொய் பிட்டலாட்டம் சொல்லிக்கிட்டு திரியிறிய. அத்தை, நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்க அத்தை. எல்லாம் சமைச்சது உண்மைதான். தோட்டத்துல வச்சு சமைச்சேன் பாத்துக்குங்க. அந்த மனுஷன் வரட்டும், நான் பேசிக்கிறேன். ம் தோட்டத்துல வச்சு சமைச்சி, சரி இவர் மாம்பழையாச்ச வாய் பொறுக்காதை இத்தனையும் பார்த்தாருன்னுட்டு எல்லாத்தையும் வழிச்சு வச்சு கொடுத்து அனுப்பி விட்டேன். நாங்களாம் சாப்பிடலையா? இந்த குட்டி தான் பள்ளிக்கூடம் போயிட்டல, அதுக்கப்புறம் தானே செஞ்சேன் எல்லாத்தையும். என்ன அத்தை இப்படி ஏன் மேலே சந்தேகப்படுறீங்க? ஆ எல்லாம் உன் லட்சணமெல்லாம் தெரிய முடியும் எனக்கு. ம் வேலையை பாரு. ம், எல்லா கடையும் சொல்லிவிட்டான். என்னம்மா என்ன நல்லவா நல்லவான்னு உன்னை நம்பி நம்பி நான் நான் சுட்டி சவரா போகிறேன். சரி வை வை. ம் ம் இப்போ என்ன சாப்பிட்டா என்ன சாப்பிடல? நான் நீங்கள் சாப்பிடுங்க, நாங்கள் இப்போதைக்கு கோயிலுக்கு போக மாட்டோம். அது ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும். நீங்கள் கறி மீனெல்லாம் ஆக்கி துண்ணுங்க நல்லா. நான் வைக்கிறோம். பொய்ய பாரு பொய்ய. ஏட்டி பங்கசான் எப்படி பொய் சொல்கிறா பாரட்டிவ. ம் இப்போதான் என் மாமன் உன் கண்ணி அதற்கே சொல்கிறான். ம் அப்படியே மாற்றா பாரு. என்னதான் இருந்தாலும் மாம மருமகளோ அவ புட்டியை காட்டிக்கிட்டா இருப்பாளுவ. வைத்தி எடுப்பட்டவள வை. ஐயோ எனக்கு பைத்தியமே பிடிக்குது பாரு. இந்த மனுஷன் வரட்டும், மண்டையை வெட்டி போட்டார வெட்டி. ம் எல்லாம் சமைச்சமா உடனே அவங்க அத்தா அப்பனுக்கு போனை போட்டு பக்குவமா சொல்லி வச்சிருக்கு இந்த கிழவன். ம் வரட்டும் வரட்டும், இன்னைக்கு வரட்டும். பொண்டாட்டி பற்றி கேட்குறோம், ஒழுங்கா இருக்கிறோம்லாம் இல்லை. என்ன நடக்குது வீட்டில் எல்லாத்தையும் சொல்றது. இதே வேலை பழப்ப போச்சு. இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஐயோ ஐயோ, ஏக்கா இதுக்குதாக்கா அதிகம் நடிக்கக்கூடாது. நீ நடிச்சதை வச்சு உன் மாமியா கண்டே பிடிச்சி போச்சு. ஏன் தான் நீ இப்படி உளர்னியோ போ. என்ன நினைக்குமோ அந்த பொம்பளை. சரி வாங்க போவோம். ம் இவ டீ போடுவா போடுவா போட்டுக்கிட்டே இருப்பா. போய் அதை கிச்சனில் நின்று டீயை குடிச்சுப்புட்டு கிளம்புவோம்க்கா. வாக்கா, பசிக்குது எனக்கும்.
நமக்கு ஒரு பிரச்சனைன்னா அந்த அக்காவுக்கு என்ன பிரச்சனையா பாரு. ஐயோ ஐயோ.